வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பதினோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் அனர்த்தங்கள் காரணமாக ஏழு பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்தங்கள் காரணமாக பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை தேதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. எனவே அதன் தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் வெள்ள அபாயம் குறித்து மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இதேவேளை மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் கப்புத்தலை தியத்தலாவ வீதி தொடர்ந்தும் மூடப்பட்டுள்ளது. இதனால் கப்புத்தலை பண்டாரவள வீதியை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளை காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் தாக்குதலுக்கு இலக்காகி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தாவடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாம் தேதி குறித்த இளைஞரின் தந்தைக்கும் அவரது சகோதரியின் கணவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. மோதல் கைகலப்பாக மாறிய போது அதனை தடுப்பதற்காக சென்ற குறித்த இளைஞர் தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்ததை அடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதன் போது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மகளிர் சுகாதார சேவைகளுக்கான விசேட நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய ரீதியில் சுகாதார சேவைகளை மேம்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் நெதர்லாந்து அரசாங்கத்தினால் ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய் செலவில் இந்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட மையத்தில் வடக்கில் தாய் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கான சேவைகள் மேம்படுத்தப்பட உள்ளன. அத்துடன் புதிதாக குழந்தைகளை பிரசவித்த பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் வடக்கு மாகாண சுகாதார அமைப்பை வலுப்படுத்த முடியும் எனவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் தேர்தல்களில் tamil முஸ்லிம் மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்படாதவாறு அறிவுபூர்வமான தீர்மானத்தினை மேற்கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நவால் ராஜபக்ச தெரிவித்தார். மட்டக்களப்பில் கட்சியின் உறுப்பினர்களுக்கு இடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர்களான மக்கள் சந்திப்பு ஒன்று மட்டக்களப்பில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் நடைபெற்றுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அமைப்பாளர் சந்திரகுமார் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த சந்திப்பில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நவால் ராஜபக்ச கலந்து கொண்டார். இதன்போது அனைத்து ஜனாதிபதி தேர்தலின் போதும் tamil மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்படுவதாக குறிப்பிட்ட நவால் ராஜபக்ச இம்முறை அவ்வாறு நடக்காமல் அறிவுபூர்வமான தீர்மானத்தை tamil மக்கள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். tamil மக்களின் வாக்குகள் தமக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அவர்களுக்காக பணியாற்ற தாம் தயாராக இருப்பதாக நவால் ராஜபக்ச தெரிவித்தார். tamil மக்களின் வாக்குகள் கிடைக்கப்பெறாத மஹிந்த ராஜபக்ச தான் தமிழர்களுக்காக தொடர்ந்தும் பணியாற்றியதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் நூற்றி இருபத்தி எட்டு வீதமாக இருந்த அரசாங்க கடன் வீதம் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டளவில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் ஒன்பது தசம் நான்கு சதவீதமாக இருந்த கடனை செலுத்தும் விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் நான்கு தசம் ஐந்து சதவீதமாக குறைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முப்பத்தி நான்கு தசம் ஆறு சதவீத நிதி தேவையை இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டளவில் பதிமூன்று சதவீதமாக குறைந்த மட்டத்திற்கு கொண்டு வருவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கா வடமாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்கள் சங்கத்தின் தலைவி யோகராசா கனகரஞ்சினி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இலங்கை அரசாங்கத்துடன் எத்தனை தடவைகள் பேசியிருக்கின்றோம், அரசு தலைவர்களாக இருந்தவர்களை எத்தனை தடவைகள் சந்தித்திருக்கின்றோம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அத்துடன் இலங்கை அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட பன்னிரண்டிற்கும் மேற்பட்ட ஆணைக்குழுக்களை பல்வேறு சந்தர்ப்பங்களில் சந்தித்துள்ளோம். இறுதியாக மூன்று மாத காலத்துக்குள் எங்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி ஐந்து பேரின் சுயவிவர கோவைகளையும் சாட்சியங்களுடன் கையளித்திருந்தோம். ஆனால் நான்கு வருடங்கள் ஆகியும் நாங்கள் வழங்கிய கோரிக்கைகள் தொலைந்து போய்விட்டதாகவும் மீண்டும் அவற்றை கையளிக்குமாறு கோருகின்றன. இப்படியானதொரு இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் பேச தயாரில்லை, அரசு தலைவரையும் சந்திக்க தயாரில்லை. பன்னாட்டின் ஊடாக ஒரு பொறிமுறையை எதிர்பார்த்து எமது நகர்வுகளை முன்னெடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் அரசினால் கொண்டு வரப்படவுள்ள மீன்பிடி சட்டத்திருத்த வரைவு சம்பந்தமாக வடக்கின் நாடாளுமன்ற உறுப்பினர்களது ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கேட்டறியும் முகமாக கலந்துரையாடல் யாழில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண கடத்தொழிலாளர் இணையம் மற்றும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதோடு பத்து கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. வட மாகாணத்தின் நான்கு மாவட்ட மீனவ பிரதிநிதிகளும் தமது மாவட்டம் சார்ந்த பிரச்சினைகளை முன்வைத்ததோடு தொடர்ச்சியாக தமது பிரச்சினைகளை தமது சார்பில் நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்ற கோரிக்கையும் மீனவ பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களான சி ஸ்ரீதரன் மற்றும் சே கயேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டதுடனும் எம் ஏ சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், அங்கையன் ராமநாதன் சார்பில் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஜப்பானில் சட்டவிரோத கருக்கலைப்பு செய்த குற்றச்சாட்டில் இரண்டு இலங்கை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கருக்கலைப்பு செய்த குற்றச்சாட்டில் இலங்கையைச் சேர்ந்த பெண் ஒருவரும் அவரது காதலனுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கருக்கலைப்பிற்கு உதவிய குற்றச்சாட்டில் மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜப்பானின் இபராகி மாகாண காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். கருக்கலைப்பிற்காக மருந்து ஒன்றை பயன்படுத்தியதனை இருவரும் விசாரணையின் போது ஒப்புக்கொண்டதாக அந்த நாட்டின் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக மருத்துவமனை ஒன்றில் கருக்கலைப்பை மேற்கொள்ளும்படி அவர்கள் கூறியதாகவும் ஜப்பானின் சட்டத்திற்கு அமைய அதற்கு மருத்துவர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் சர்வதேச மாணவர்கள் ஜப்பானில் குடியுரிமை பெறுவதில் பாதகமான நிலைமை ஏற்படலாம் என சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஐரோப்பிய நாடான பல்கேரியாவில் பருவநிலை மாற்றம் சாதகமாக அமைந்ததால் ரோயாப்பூ அறுவடை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்கூட்டியே தொடங்கியுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அழகு சாதன தொழிலில் பயன்படுத்தப்படும் நறுமணமுள்ள ரோயா எண்ணெய் உற்பத்தியில் பல்கேரியா முதலிடத்தில் உள்ள நிலையில் நடப்பு பருவத்தில் அதிக லாபம் கிடைக்கும் என விவசாயிகள் எதிர்பார்த்துள்ளனர். பல்கேரியாவில் ஆண்டுதோறும் இரண்டு முதல் மூன்றரை டன் ரோயா எண்ணெயும் rose water, rose jam, rose tea, rose brandy உள்ளிட்ட பொருட்களும் தயாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் கோழி, வாத்து உள்ளிட்ட பறவைகளிடையே மீண்டும் பறவை காய்ச்சல் பரவி வருவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. கோட்டயத்தில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் ஏராளமான கோழிகள், வாத்துகள் அழிக்கப்பட்டன. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கோழி, வாத்து இறைச்சி, முட்டை உற்பத்திக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கேரளாவிலிருந்து தமிழகம் வரும் வாகனங்கள் தீவிர கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியன் கூட்டணியில் இருப்பவர்கள் தீவிரமான சாதி வெறியர்கள் என்று பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், லட்சக்கணக்கான எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இளைஞர்களின் கல்வி வாய்ப்புகளை இந்தியன் கூட்டணி கட்சியினர் பறித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் இலக்குடன் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் மும்முரமாக இருக்கும் மோடி ஒருபுறமும், எந்த இலக்கும் எந்த வேலையும் இல்லாத இந்தியன் கூட்டணி மறுபுறமும் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். தென்கொரியாவில் நடத்தப்பட்ட தூங்கும் போட்டியில் ஏராளமான மக்கள் பங்கேற்றுள்ளனர். தூக்கத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக குறித்த போட்டி நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு பல்வேறு இடையூறுகள் விளைவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலும் போட்டியாளர்களின் இதய துடிப்பை கணக்கிட்டு அதன்படி வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது தகுதிக்கான போட்டி இடம்பெற்றுள்ளது. குறித்த போட்டி சென்னையில் இடம்பெற்றுள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் ராயல் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்பெடுத்தாடிய சன்ரைஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்பெடுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவியது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோத உள்ளன குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.